எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் தலைவர் ஜெயசிங் தமிழகத்தில் கிறிஸ்தவ போதகர்கள் நலவாரியம் அமைக்க உறுதியளிக்கும் கட்சிக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தாங்கள் ஆதரவளிப்பதாக தெரிவித்தார். கிருஷ்ணகிரியில் எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் சார்பில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஆதரவளிப்பது குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது பேராயத்தின் தலைவர் ஜெயசிங் வருகின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயகத்தின் சார்பில் இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் ஜெயக்குமுவை ஏற்படுத்தி இதன் நிர்வாகிகளை நியாமனம் செய்ய உள்ளதாகவும், குறிப்பாக தமிழகத்தில் எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தில் ஒரு தந்தை பேராயர், நான்கு பிரதம பேராயர்கள், நூற்று பதினேழு பேராயர்கள் மற்றும் எண்ணூற்று முப்பத்தி ஆறாயிரத்தி நான்கு போதகர்களும் உள்ள இந்த திருச்சபையில் தமிழ்நாட்டில் உள்ள எண்பத்தி மூன்று லட்சம் கிறிஸ்தவ மக்களுக்கான உரிய அங்கீகாரம் கிடைத்திட வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் கிறிஸ்தவ போதகர்கள் நலவாரியம் அமைத்திட தமிழக அரசு முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்தனர். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற உறுதியளிக்கும் கட்சிகளுக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தாங்கள் ஆதரவளிக்க இருப்பதாக தெரிவித்தார். மேலும் இது தொடர்பாக தமிழகத்தில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து தங்களது கோரிக்கைகளை தெரிவிப்போம். அப்போது எந்த கட்சி எங்களுக்கு ஆதரவு அளிக்கும் பட்சத்தில் அந்த கட்சிக்கு எங்களுடைய எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயக்கம் ஆதரவாக செயல்படும் என்று உறுதியளித்தார். அப்போது பிரதம பேராயரும் அகில இந்திய பொதுச் செயலாளருமான டேனியல் சக்கரவர்த்தி, மாநில தலைவர் எபி ராபர்ட், மாநில பொருளாளர் பால் ரவிக்குமார், மாநில துணை செயலாளர் மாது ஜெயராஜ் மற்றும் போதகர்களான பிரேமாமல, ராஜா கிளி, ராஜேஷ் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.